வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. 1 9 தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 5 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க. இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்துல சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லையும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு கொடுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்துல பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க. அன்பார்ந்த மேஷம் ராசி அன்பர்களே, முருகப்பெருமானையே கடவுளாக வந்த மேஷம் ராசி அன்பர்களே, எதிலையுமே தைரியம் கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை விடாத மேஷம் ராசி அன்பர்களே, விடாமுயற்சி எடுத்து வெற்றி பார்க்கக்கூடிய மேஷம் ராசி அன்பர்களே, தனக்கான தனி வழியில் போகக்கூடிய மேஷம் ராசி அன்பர்களே, இவ்வளவும் பொருந்தி வருங்க மேஷம் ராசிக்காரர்களுக்கு. சரி வாங்க, மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மேஷம் ராசிக்காரர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிலிருந்து சுக்கிரன் 9ஆம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இதனால மேஷம் ராசிக்காரர்கள் திருமணமாகாதவர்களுக்கு திருமண சுபகாரியம் நிச்சயம் கைகூடி வருங்க மேஷம் ராசிக்காரர்களே. அடுத்ததாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அடுத்ததாக எப்பவுமே சுக்கிரன் இளம் வயதினரை குதூகலமாக வச்சுப்பாருங்க. காதல் மலரும் காலங்க இது. அடுத்ததாக கணவன் மனைவி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையே சண்டை சச்சரவே வந்தாலும் சரி, அப்பவே அதுக்கு முடிவு கட்டிட்டு அன்பும் காதலுமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இருப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடைபெறும் காலங்க இந்த காலம். மேலும் குருவின் பயணமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க மேஷம் ராசிக்காரர்களே. நீங்கள் எந்த ஒரு தொழில் செய்யணும்னு நினைச்சாலும் சரி, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது எல்லாமே நடைபெறும் காலம் இந்த பயிற்சிங்க. அதே போல் எந்த ஒரு முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சரி, மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் மாணவர்களுக்கு நீங்கள் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் ஆலோசனை செய்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மேஷம் ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமாக இருக்குங்க. எந்த ஒரு நோய் நொடி வரவே வராதுங்க. நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. மேலும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உணர்வீங்க. நல்ல எனர்ஜியாக எந்த ஒரு விஷயத்திலும் இறங்குவீங்க.
இந்த காலம் பொதுவாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்ல சிறப்பாகவே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க மேஷம் ராசி அன்பர்களே.